இந்த ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸை மீறக்கூடிய இந்த நியூஸ் 18 சேனலை ஏன் அவங்களுடைய லைசன்ஸை இந்த ஒன்றிய அரசாங்கம் கேன்சல் பண்ண மாட்டேங்குது? இதே மாதிரி ஒரு விஷயம் வந்து இந்த நுபூர் சர்மா நபிகள் நாயகத்தை பத்தி ரொம்ப கொச்சையாக பேசணும்னு கூட இதே டைம்ஸ் now சேனல்ல நடந்த போது கூட இதே நிறுவனம் வந்து கண்டனங்களை தெரிவிச்சு அந்த வீடியோவை வந்து ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. டைம்ஸ் நவுக்கு ஃபைன் கூட போட்டாங்க. இன்னைக்கு நீங்க எந்த கோதி மீடியா சேனலை திறந்தாலும் பிரைம் டைம் டிபேட் வந்து முக்கால்வாசி 100 டிபேட் நடந்ததுன்னா அதுல 70-80 டிபேட் ஹிந்து முஸ்லிம் டிபேட்டா தான் இருக்கும். இவங்க தொடர்ந்து ஒரு பேட் லைட்ல போர்ட்ரே பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா ஏன் அரசாங்கம் இவங்க மேல நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது? யோசிச்சு பாருங்க மக்களே. அப்ப என்ன அஜெண்டாவோட இவங்க இதை பண்றாங்க? யாருடைய வற்புறுத்தலின் படி, யாருடைய டைரக்ஷனை படி, யாரு சொல்றாங்க இப்படி எல்லாம் பேசுங்க, பேசினாலும் பரவாயில்ல நாங்க பாத்துக்கிறோம் அப்படிங்கிற தைரியம் இவங்களுக்கு எல்லாம் எங்க இருந்து வருது? ஏன்னா இன்னைக்கு சிறுபான்மை சமூகத்துக்காக நாம குரல் கொடுக்கலைன்னா நாளைக்கு நமக்கும் இதே நிலைமைதான். அப்ப நமக்காக பேச யாருமே இருக்க மாட்டாங்க.